ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சரி, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு மற்றும் ராகு ஆகிய இரண்டு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது நண்பர்களே. இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புன்னு சொல்லலாம். இது தவிர உங்களுக்கு இன்னும் சிறப்பான வகையில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் ராசியிலே மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. எனவே மகிழ்ச்சியான இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நல்ல கலகலப்பான சூழ்நிலை உங்க குடும்பத்துல ஃபேமிலியில இன்னைக்கு அமையும். எனவே ஃபேமிலி மெம்பர்ஸோடு நீங்கள் சிரித்து பேசி ஜாலியாக மகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களது பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும். நீண்ட நாளாக பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்துகிட்டே இருந்திருக்கலாம். அந்த எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஏதாவது பஞ்சாயத்துகள் நிலுவையில் இருந்ததுன்னா இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்களுக்கு என்ன நீதி வேண்டுமோ, உங்களுக்கு ஒரிஜினலாக உங்களுக்கு நியாயப்படி கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு நீதி கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பழைய பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே பிரச்சனைகள் தீரும் நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். அது எல்லா விஷயத்திலும் பொருந்துங்க. சொத்து சம்பந்தமாக இருக்கலாம், உங்களுக்கு பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகள் நல்ல வகையில் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தீரும். பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுனால பயணங்களை நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்கு. நிறைய முயற்சிகள் இன்னைக்கு மேற்கொள்ளலாம். எதிர்பாராத சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக முடிக்க முடியும். வியாபாரத்தையும் சிறப்பாக வளர்ச்சியடை செய்ய முடியும். அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு இருக்கும். சாதகமான நல்ல சூழ்நிலை தான் உங்க அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்குது. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. உங்களது நட்பு வட்டாரங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக மேம்படும். புதிய நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு கிடைப்பாங்க. அலு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் மூலமாக உங்களுக்கு உங்களது நட்பு வட்டாரம் புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பேச்சு வன்மை மூலமாக காரிய அனுகூலம் நிறைந்த நாளாக நீங்க அமைப்பெறுவீங்கிறதுனால பேசி பேசியே உங்களால் நிறைய காரியங்களை இன்றைய தினம் சாதித்துக் கொள்ள முடியும். அதை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல சின்ன சின்ன பொறுப்புகள் உங்கள் மீது அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்ப சுமை கூடுவது போல உணரலாம். ஆனாலும் அதை சந்தோஷமா நீங்க ஏத்துக்குவீங்க.
சக பணியாளர்கள் மூலமாக அலுவலக பணிகளை கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்தாலும் உயர் அதிகாரிகள் பரிபூர்ணமான ஆதரவுகள் தருவாங்க. எனவே சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக அமையும். எனவே உங்களுக்கு அது கீழே இருக்கிறவங்க செய்யக்கூடிய பிரச்சனைகள்லாம் பெருசாக தெரியாது. உயர் அதிகாரிகளே சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு வேற என்ன கவலை அப்படின்றத நீங்க இன்னைக்கு உணர்ந்து செயல்படுவீங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால கண்டிப்பாக நட்பு வட்டாரம் பெருகுங்க. காரிய வெற்றிகள் இன்னைக்கு நிறைந்த நாள். அதுக்கு பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்தியே ஆகணுங்க. உங்களது பேச்சு திறமை மூலமாக நீங்கள் கண்டிப்பாக மிகச்சிறந்த நன்மைகளை பெற முடியும். அது குடும்பமாகட்டும், உங்கள் தொழிலாகட்டும், அலுவலக பணிகளாகட்டும், எல்லாத்துலேயுமே உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் சரின்ட்டு நீங்கள் கொள்கை பிடிப்போடு இருக்காதீங்க நண்பர்களே. கொஞ்சம் தளர்த்திக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள் நீங்கள் உங்கள் தொழிலில் செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே சந்தோஷம் நிறைந்த நாள்னு சொல்லலாம். இந்த தினம் சின்ன சின்ன அசௌகரியங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது டெம்பரரியாக தாங்க இருக்கும், அது பர்மனெண்ட்டாக இருக்காது. அந்த மாதிரியான அசௌகரியமான நிலைமை ஏற்படும் பொழுது நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நண்பர்களே. அமைதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எந்த விதமான ரியாக்டும் பண்ணக்கூடாதுங்க. நிலைமையை சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தவறான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பழைய முதலீடுகள் மூலமாக நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அமைகிறது. இன்னைக்கு ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. நீங்க எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைச்சாலும் அது உங்க குடும்பத்துக்காக தாங்கிறத நீங்க புரிந்து செயல்படணும். எனவே குடும்ப வாழ்க்கைக்குன்னு நீங்க கொஞ்சம் நேரம் முறையாக ஒதுக்கணுங்க. அது உங்களுக்கு கட்டாயமான தேவை. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கொடுங்க. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. ஏன்னா நீங்க உங்க குடும்பத்து மேல அக்கறையே இல்லாத மாதிரி நடந்துக்கிறதாக அவங்க நினைப்பாங்க. எனவே நீங்க எவ்வளவு அக்கறை, எவ்வளவு அஃபெக்ஷன், எவ்வளவு லவ் உங்க குடும்பத்து மேல வச்சிருக்கீங்க அப்படின்றத ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் புரிய வைக்க வேண்டிய ஒரு நாளுங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. புகார் தர அளவுக்கு எதுவுமே நீங்க இன்னைக்கு எந்த வாய்ப்பும் தராதீங்க நண்பர்களே. நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க, அக்கறை காட்டுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய நண்பர்கள் சில பேர் நீங்க சந்திப்பீங்க. அதிலும் சில பேர் வந்து உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பாங்க. நீங்க யாரு, எப்படிப்பட்டவர், எந்தெந்த விஷயங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, டைப் டைப்பா எப்படி நீங்க மொழியை மாத்துவீங்க, அந்த மாதிரி உங்க ரகசியங்களை எல்லாம் தெரிந்த, உங்களை பற்றி நன்கு புரிந்த சில நபர்களை நீங்கள் வந்து நண்பர்களை வந்து சந்திப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க மனதை வந்து சோதித்து பார்க்கக்கூடிய சில குறுக்கெழுத்து போட்டி, செஸ் போன்றவற்றை நீங்கள் விளையாடி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறது. சில இலக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு இன்னைக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். கதை, கவிதை, கட்டுரை அல்லது கதை வசனம் போன்றவற்றை நீங்கள் எழுதக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்க ஃபியூச்சருக்கான திட்டங்களை தயாரிப்பதற்கும் இன்றைய தினம் உகந்த நாள். அதையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்வீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். எனவே உங்களது காதல் அரும்பிய காலத்துல நீங்கள் செய்த குறும்புகளை நீங்கள் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறது, பழைய நினைவுகளை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்க்கறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக பழைய நினைவுகள் அசைப்படுவதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் உண்டு. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையணும் அப்படின்னா நல்ல எண்ணங்கள், சரியான எண்ணங்களுடன் சரியான நபர்கள் கூட நீங்க இருக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும் நண்பர்களே. எனவே இந்த ரெண்டையுமே இன்னைக்கு மனசுல வச்சுக்கோங்க. சரியான எண்ணத்தோட இருக்கணும், சரியான நபர்கள் கூடவே இருக்கணும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த அற்புதமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில அமையும். உங்களுக்கு தேவையான நீதி கிடைக்கும். வழக்குகள் சாதகமாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் எல்லோ கலர், மஞ்சள் நிறம் நீங்கள் பயன்படுத்தலாங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அது அமையும். மேலும் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது சிம்மராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் மகம் நட்சத்திரங்கள் இந்த சிம்மராசி அன்பர்களாக இன்றைய தினம் இருக்கிறீங்களோ இன்றைய தினம் நல்ல கலகலப்பான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து இன்னைக்கு ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக தீரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. கலகலப்பான ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக புதிய புதிய அனுபவங்கள் ஏற்படும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷம் பெருகும். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சிறந்த அனுபவங்கள் மற்றும் சிறந்த ஒரு மேன்மையான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. அற்புதமான உயர்வு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையும் நண்பர்களே. பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு அதிகமான காரியங்கள் வெற்றிகள் கிடைக்கும். என பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உயர் அதிகாரிகள் அனைவருமே உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.